ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Ask Tamil. நான் உங்கள் சாய் ராஷிக். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டுக்கால் பாயா எப்படி ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் எப்போதுமே ஆட்டுக்கால் எடுத்தால் சூப்பு தான் வைப்பேன், பாயா செய்ய தெரியாது, எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காமிங்கன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இனிமேல் நீங்கள் ஆட்டுக்கால் பாயா செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து இடியாப்பத்து கூட ஆப்பத்து கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசை சப்பாத்தி கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதத்து கூட கூட சாப்பிடலாம். இப்போ பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி துண்டு போட்ட ஆட்டுக்கால்களை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு பத்து விசில் விட்டுக்கலாம். எட்டுலேருந்து பத்து விசில் விட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்ல பஞ்சு போல வெந்திருக்கும். குழந்தைங்க கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்திருக்கும். ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணியும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைனா நீங்களே வாங்கிட்டு வந்தும் க்ளீன் பண்ணலாம். ரொம்ப ஈஸி தாங்க க்ளீன் பண்ணுறது. அதுவும் உங்களுக்கு வீடியோவாக வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அது தனி வீடியோவாக போடுறேன். இது ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதாவது வறுக்கடலை சேர்த்துருக்கேன். கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி விட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இதில் கசகசா மட்டும் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மற்றபடி எல்லா பொருட்களையும் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம விசில் வந்து அந்த ஆட்டுக்காலை திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பராக வெந்து வந்திருக்கு. கூடுதலாக நம்ம விசில் கொடுத்து வேக வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி நல்ல பஞ்சு போல வெந்து வந்திருக்கும். அப்பதான் குழந்தைங்க முதல் கொண்டு சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கும். வயசானவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு பேன்ல தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே மீடியம் சைஸ் வெங்காயமா மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஒன்று அல்லது ரெண்டு வெங்காயம் சேர்த்தா கூட போதும். நான் மீடியம் சைஸில் இருக்கனால மூணு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த மூணு வெங்காயத்துக்கு ஒரே ஒரு தக்காளி அளவுக்கு மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதையும் இந்த எண்ணெயிலே ஓரளவுக்கு வதக்கிடலாம். லைட்டாக அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். ரொம்ப நேரம் வதங்கி வரணுன்ற அவசியம் கிடையாது. லைட்டாக எண்ணெயில் வதங்கி வந்தாலே போதும். இப்போ சின்னதாக ஒரே ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு வதக்கிடலாம். நான் முன்னவே சொன்ன மாதிரி இந்த ரெசிபிக்கு தக்காளி அதிகமாக சேர்த்துறாதீங்க, அது ஒரு விதமான புளிப்பு சுவை கொடுத்துரும். ஸோ சின்னதாக ஒரே ஒரு தக்காளி போட்டாலே போதும். மீடியம் சைஸ் மூணு வெங்காயத்துக்கு சின்னதாக ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும். இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கூட நம்ம ஆட் பண்ணலாம். ஆனால் நம்ம ஆட்டுக்கால் வேக போடும் போதே கரம் மசாலா சேர்த்துட்டனால இதில் போட்டு வதக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்போ இந்த மசாலா பொருட்கள்லாம் வந்து லைட்டாக எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை இது கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு பத்து செகண்ட் போல் வதக்கி விட்டுட்டு இது கூடவே நம்ம தண்ணி லைட்டாக வந்து அலசி விட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இப்போ இதை எடுத்துட்டு நம்ம ஆட்டுக்கால் வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த குக்கரை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு நம்ம அந்த கலந்து வச்சிருக்க இந்த விழுதை வந்து மறுபடியும் நம்ம அந்த ஆட்டுக்கால் கூட சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆட்டுக்கால் பாயா சூப்பு போல் தண்ணியாக இல்லாமல் எதுக்காவது தொட்டு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது தேவையான அளவுக்கு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இது நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை அல்லது மாதத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அதுவும் ஆட்டுக்காலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சத்து இருக்குது. சூப்பாக வச்சு கொடுத்தா கூட சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்டுக்கால் பாயாவாக செஞ்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கடைசியாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட் கொடுக்கும் இது. கண்டிப்பாக இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சுக்கோங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக வந்து கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி தழை தூவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு இடியாப்பத்து கூட ஆப்பத்து கூட சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரியே இட்லி தோசைக்கு கூட நல்லாயிருக்கும், சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும், சாதத்து கூட கூட சாப்பிடலாம். ஆனால் எல்லாத்த விட ஆப்பம் இடியாப்பத்துக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் போல சூப்பரான டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க ஆஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.